Hello guys, welcome to love journey YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, நாங்கள் Tamil new year celebration vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். எப்பயும் போல் நியூ இயர்னாலே நல்ல ஒரு கோலம் தான் போடுவோம். ஸோ அந்த கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து அரிசி மாவு கோலம் போடுவோம். ஸோ அந்த கோலம் போட்டுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து மாயிலை தோரணம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் சாமி ரூமை வந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்ல ஒரு திருப்தியான ஒரு தரிசனம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு பூஜை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். எப்பயும் போல் நியூ இயர்னால் நியூ இயர் அன்னைக்கு எப்படி பூஜை பண்ணோம் அப்படின்றதான் இதுக்கு மேலே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் போய் மறக்காமல் பாருங்கள். ஸோ இன்னைக்கு new year special Tamil new இயரில் நான் என்னென்னலாம் லஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்ட போகிறேன். ஸோ இது வந்து ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் சாம்பார், ரசம், மாங்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு பொரியல், பாயசம், லாஸ்ட்டாக அப்பளம்.
எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இந்த ஆண்டை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Once again happy Tamil new year எல்லாருக்குமே. எங்களோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.